Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் எங்களோட ஸ்பெஷல் ஆர்டர் தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது ஆக்சுவலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க, ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி. ஒரு மைசூர் பாக்கு, ஒரு கட்லட். கட்லெட்டுக்கு தேவையான சாஸும் ஸ்பூனும் சேர்த்தி நாங்கள் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த கஸ்டமர் வந்து எங்களுக்கு ரெகுலராக கட்லெட் ஆர்டர் கொடுக்குற கஸ்டமர் தாங்க. அவங்க சரி ஓகே பண்ணித்தாங்க, இது என்னோட கொலிக்கு கொடுக்குறது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலிக்கு கொடுக்குறதுங்கக்கா, அதனால் எவ்வளோ சூப்பராக தர முடியுமோ அவ்வளோ சூப்பராக தாங்க, இண்டிவிஜுவல் பேக்கிங் பண்ணி தரங்கன்னு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இண்டிவிஜுவல் பேக்கிங் தாங்க பண்ணி கொடுத்தேன். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லா கொலீக்ஸ், அவங்களோட வேலை செய்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பேக்கிங்கும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து க்ரெடிட் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு க்ரெடிட் என்னென்னா, அவங்களோட இருக்கிற ஒரு கொலீக் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னொரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.